கொடுக்கப்படும். அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம விவோ ஆஃபீஸ் மூலியமாவோ கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமா மூவ் பண்ணா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து மாதந்தோறுமே மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு வர ஒரு ஊதியம் வந்து கண்டிப்பா வரும். இவங்க முப்பத்தி ரெண்டு வருஷமாவே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி உதவி கிடைக்கல அப்படின்றது நம்மளுக்கு இப்பதான் தெரியும். ஏன்னா நம்ம ஒரு மாதமா தான் இவங்க வந்து நம்ம கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு தேவையான உதவிகள்லாம் நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா தாத்தாவை பார்க்க வந்திருக்கோம். வாங்க வாங்க சங்கீதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மணி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் how are யூன்னு கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் ரமேஷ், நீங்க நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆவடி, ஆவடியில வந்து கோயில் பதகை அப்படின்ற ஒரு இடத்துலதான் முதியோரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபீல்டு ஒர்க்கு பாத்தீங்கன்னா நம்ம அவங்களோட நிலைமைய பாத்தீங்கன்னா ரொம்பவே மோசமான ஒரு நிலைமை தான் வந்திருக்கோம். சங்கீதா வாங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம கமெண்ட்லாம் படிக்க முடியாத நிலைமை. ஏன்னா இங்க நம்ம ஃபீல்டு ஒர்க் வரும்போது எப்பவுமே அவங்களோட நிலைமைகளை பத்தி தான் நம்ம பேச முடியும். கமெண்ட்டை படிக்க டைம் இருக்காது. அதனால எல்லாரோட கமெண்ட்டை வந்து நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நான் நிதானமா படிக்கிறேன். ஆஹ் பாட்டி தாத்தா வணக்கம் அப்படின்றாங்க.
ஏதோ ஏதோ உங்க கையில கடிச்சது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா போதும்.
சங்கீதா அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமா தாத்தா படுத்து நடக்க முடியாத நிலைமையில இருக்காங்க. பாட்டிக்கு வந்து வணக்கம் சொல்றாங்க சேனல்ல எல்லாரும். மணி தம்பி, இவங்களோட
உங்களுக்கு வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம் மக்கள்.
நிலைமைய பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத நீங்க கண்டிப்பா என்னோட கமெண்ட்ல வந்து அங்க வந்து சொல்லுங்க. இதுல போட்டாலும் நம்ம இப்ப படிக்க முடியாது. அஹ் பாட்டி தாத்தாவோட வீடியோ கண்டிப்பா நம்ம அவங்களுக்கு தேவையான உதவிகளோட நம்ம வந்து வீடியோ போட போறோம். அதுல கமெண்ட்ல வந்து எந்த அளவுக்கு இந்த ஃபீல்டு ஒர்க்ல அவங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து சேர போகுது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? தாத்தா அப்படின்றங்க சங்கீதா, தாத்தா இருக்காரு, ஹாய் சொல்லு தாத்தா. சங்கீதா வந்து ஹாய் சொல்லு தாத்தா.
பாரு பாரு வா, ஏன் உக்காரு, ஆய் சொல்லு.
அம்மா கொஞ்சம் உதவி பண்ணுங்கம்மா,
ஆ சொல்லு சொல்லு.
உதவி பண்ணுங்கம்மா கொஞ்சம். இப்படியே இருந்தால் எப்படிம்மா?
தாத்தா
நான் சுடுகாட்டு தாம்மா போய் சேரணும்.
தாத்தா தாத்தா வந்து இங்க தான் வந்து படுத்திருக்காரு.
எவ்வளோ சொல்ல.
அவரோட நிலைமை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா கூட அந்த சைட்ல தண்ணி வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்காங்க. தாத்தா வந்து இப்போ ரொம்பவே மழைக்காலம் வேற, ஜில்னஸ் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம முதல்ல வந்து தாத்தாக்கு வந்து முதல் உதவி நம்ம எப்பவும் போல அவங்களுக்கு முதல் உதவி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போர்வையும் பாயும் அவங்களுக்கு திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அரிசி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இனிமேட்டு அவங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு நம்ம வீடியோல கேட்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கட்டில் தேவைப்படுது எமர்ஜென்சி. ஏன்னா ஒரு இனி வர்றது வந்து மழைக்காலம் இல்லைங்களா, ரொம்ப ஜில்னஸா இருக்கு. அதனால அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு கட்டில் தேவைப்படுது. அந்த கட்டிலை நம்ம வந்து முதல்ல அரேஞ்ச் பண்ணி தர முடியும். ஏன்னா அது என்னால பண்ணி தர முடியும். இது வந்து நம்ம வந்து முதியோர் பென்ஷனுக்கு வந்து கொஞ்சம் நம்ம எல்லாமே மூவ் பண்ணணும். இப்போ நான் நேரலை கட் பண்ண பிறகு நான் விவோ மேடம் கிட்ட பேச போறேன். அவங்க எந்த அளவுக்கு அவங்க மூலியமா நம்மளுக்கு உதவி கிடைக்குது, அவங்க ஃபீல்டு ஒர்க் போகும்போது கண்டிப்பா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு அவங்க வந்து வராங்களா அப்படின்றத நம்ம வந்து லைவ் முடிச்சுட்டு அவங்க கிட்ட பேசும்போது நம்மளோட வீடியோல நான் சொல்றேன், அவங்க பேசுறாங்களா அப்படின்ட்டு. அவங்க கண்டிப்பா வரதா சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி. ரொம்பவே நல்ல ஒரு கவிதா மேடம், உங்களை ரொம்பவே பாராட்டணும். ஏன்னா நீங்க எல்லா ஃபீல்டு ஒர்க்லயும் எனக்கு கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. எங்களை மாதிரி சமூகம் சார்ந்து சமூக சேவகர்களுக்கு நீங்க ஆபீசரா இருந்து இந்த அளவுக்கு சீனிவாசன் சாரும் மறக்கவே முடியாது. மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு நீங்க கிடைச்ச ஒரு பொக்கிஷன்னே சொல்லலாம். மாற்றுத்திறனாளிகள் நைட்டு எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் கவிதா மேடமும் சரி சீனிவாசன் சாரும் சரி அட்டன் பண்ணி அவங்களோட நிலைமைகளை நீங்க எடுத்து கூறி நிறைய பேருக்கு உதவிகரமா இருந்துட்டே வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம இந்த ஃபீல்டுல வந்து தாத்தா வந்து ரொம்பவே வருத்தமா இருக்கு. ஏன்னா ஒரு மாசம் அவங்க கேட்டும் நான் லேட்டா வந்துட்டேன். அதுக்கு நான் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தாத்தா கிட்ட. ஐயா நைனா அப்படி சொல்லாதீங்க நைனா, செத்துறேன்னு சொன்னல சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க எங்க மணி தம்பி.
ம், சொல்லாத. அந்த மாதிரி சொல்லாத, செத்து போறேன்னு
ஆஹ் அது மாதிரி சொல்லாத.
ஆ, சரி சரிம்மா, சொல்லலை.
சொல்லக்கூடாது.
சரி சொல்லலையா, அவரு செத்து போறேன்னு சொன்னாருல்ல, அதுக்கு மணி தம்பி சொல்றாங்க அது மாதிரி சொல்லாதீங்க அப்படின்ட்டு. எல்லோரும் லைக் போடுங்க எல்லோரும் அப்படின்றாங்க நம்ம கிருஷ்ணா. அதுக்கப்புறம் வந்து அக்கா டைரக்டா முதல்வருக்கு போய் பாருங்க தயவு செய்து அப்படின்றாங்க மணி. அதுக்கப்புறம் நல்லா வாழ ஆசைப்படலாம் தாத்தா. ஆஹ் நல்லா வாழ ஆசைப்படலாம். சுடுகாட்டுக்கு போனோன்னு நீ ஆசைப்படலாமா?
படக்கூடாது, நல்லா இரு.
ஆஹ் யமன் ராஜா தான் முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ண முடியாது அப்படின்னு என்னோட நண்பர் சொல்றாங்க. நைனா பாவம் தூங்கிட்டு இருக்கீங்க, அவர் ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க?
ம்.
சென்னை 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 வந்து நைனா தூங்கிட்டு இருக்காருல்ல, அவருக்கு உதவி தேவைப்படுது. அதனால அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி உதவி தேவைப்படுதுன்னு லைவ் போட்டு.